Okay guys, welcome back to our channel. நீங்க பார்த்துருக்க Mani Investigation channel. நான் உங்கள் மணி. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்னதுன்னா Sudalai Madan சாமி வீடியோ போட்டிருந்தோம். Sudalai Madan சாமி வந்து ஒரு ரெண்டு இளைஞரை வந்து காப்பாத்தின காப்பாத்தின சொல்லி நம்ம அர்ஜுன் ஒருத்தர் மெயில் பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட்ல நம்ம மெயில் போட்டு மெயில் போட்டு நம்ம அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ நான் கீழே நிறைய பேர் அதே மாதிரி இன்ஸ்டால நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ப்ரோ வரலாறு போடுங்க ப்ரோ, Sudalai Madan சாமி வரலாறு போடுங்க ப்ரோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கடுத்து நம்ம Sudalai Madan சாமி வரலாறு பார்க்க போறோம். அந்த இதுக்கு முன்னாடி நம்ம ரியல் லைஃப், அதாவது அர்ஜுன் லைஃப்ல நடந்த நீங்க ரியல் ரியல் லைஃப் இன்சிடென்ட் பார்க்காத பார்க்காம இருந்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம அந்த ரியல் லைஃப் இன்சிடென்ட் பார்த்து பாருங்க. இப்போ வாங்க நம்ம Sudalai Madan சுவாமி கருப்பசாமி வரலாறு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடிங்க உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். என்னதுன்னா, நான் வந்து உங்க லைஃப்ல ஏதாவது அமானுஷ்யம் அமானுஷ்யம் விஷயம் நடந்துருந்துச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துட்டேன் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காம போய் நீங்க இன்ஸ்டாகிராம் மெயில போய் நீங்க ஃபாலோ பண்ணி வாய்ஸ் நோட ஷேர் பண்ணலாம். அப்படி மெயிலில் போய் நீங்க டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். நீங்க ஷேர் பண்ற எல்லா விஷயம் நம்ம நம்ம வீடியோ மேக் பண்ணி போடுவோம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் செட்டிங்கே அமுக்குங்க. அப்பதான் நம்ம அடுத்து போடுற ரியல் லைஃப் இன்சிடென்ட் எல்லாமே உங்க நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்ம சேனல் நம்ம வீடியோஸ் எல்லாத்தையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்க எல்லாத்தையுமே நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Sudalai Madan இவர் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர்த்துக்கு நான் சொன்ன மாதிரி முன்னாடி வீடியோ சொன்ன மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து Sudalai Madan சாமி வந்து நிறைய பேருக்கு தெரியும். அதே மாதிரி இந்த வீடியோல முழுக்க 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 வரலாறு பார்க்க போறோம். இது வந்து மெயினா Sudalai Madan சுவாமி கோயில் எங்க ப்ரோ இருக்கும் நிறைய பேர் இன்ஸ்டால கேட்டீங்க. Sudalai Madan சாமி கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம தென்பகுதி, அதாவது தமிழ்நாட்டுல தென்பகுதி ஏரியா உங்களுக்கு தெரியும். அதாவது கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இது எல்லாமே தென்பகுதி ஏரியா நம்ம சொல்லுவோம். அங்கிட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா Sudalai Madan சுவாமிக்கு, அதாவது கருப்பசாமிக்கு நம்ம தனியாக கோயிலே வச்சு ஆஹ் எப்படி வருஷம் வருஷம் ஒரு பூஜை ரெடி பண்ணி திருவிழா நடத்துவாங்க. அதாவது கோடை விழா திருவிழான்னு சொல்லுவாங்க. கோடை விழா திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஆஹ் ஒரு ஆக்ரோஷமான திருவிழான்னு சொல்லுவாங்க. என்ன ப்ரோ அப்படி திருவிழாக்குன்னா, நீங்க வந்து உங்களுக்கு நான் ஓரளவுக்கு நான் இந்த இது ஓரளவுக்கு நான் சொன்னாலே நீங்க புரிஞ்சுக்குவீ புரிஞ்சுக்குவீங்க. அப்புறம் நான் ஸ்டோரிக்குள்ள போனால் உங்களுக்கு புரியும். கோடை விழா திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Sudalai Madan சுவாமிக்கு வந்து எப்பவுமே வருஷம் வருஷம் நடந்துக்கிட்டே இருக்கும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒரு வார காலகட்டம் நம்ம திருவிழா நடத்தும் போது நம்மளுக்கு நம்ம சொ சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வார காலகட்டத்தில் நம்ம மயான வேட்டைம்பாங்க. மயான வேட்டைன்னா ஒன்றும் கிடையாது. நம்ம Sudalai Madan சாமி இருக்காரு பார்த்தீங்களா, Sudalai Madan சாமி வந்து சுடுகாட்டை நோக்கி வந்து பூஜைக்கு போவாரு. அதாவது நம்ம சுடுகாட்டை ஒரு கைப்பந்தம், அதாவது தீப்பந்தம் இருக்கு பார்த்தீங்களா, தீப்பந்தத்தை மட்டும் எடுத்துட்டு பூஜைக்கு போவாரு. பூஜைக்கு போயிட்டு அங்கதான், அதாவது பொணங்கள் தான் அங்க எரிஞ்சிட்டு இருக்கு, எரிஞ்சு முடிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த பொணங்கள் எடுத்துட்டு வர்றாரு. அப்படி இல்லைன்னா புதைச்சு வச்சு ஏதாவது ஒரு பொணத்தை எடுத்துட்டு வந்து கடிச்சுக்கிட்டே, அதாவது நம்ம தோல் மேல இப்படி போட்டு கடிச்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டே வருவாராமா. அதான் பாத்தீங்கன்னா மயான வேட்டைம்பாங்க. அதே மாதிரி ஆஹ் அந்த திருவிழா அப்ப வந்து பாத்தீங்கன்னா பூசாரி என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஆடு இருக்கு பாத்தீங்களா, ஆடை வந்து ரெண்டா வெட்டி அந்த ஒரு ரத்தத்தை வந்து அப்படி பூசாரி குடி குடிப்பாராமா. இன்னொன்னு மெ மெயினா பாத்தீங்கன்னா பூசாரி வந்து நூத்தம்பது ஆடு, அதாவது நூத்தம்பது இரநூறு ஆடு வந்து தலையை மட்டும் வெட்டி முண்டமா இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு ரத்தத்தை வந்து ஒரு பானைல ஊத்தி அதுக்குள்ள பூசாரி வந்து குளிப்பாருமா. அவ்வளவு ஆக்ரோஷமா அந்த திருவிழா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எல்லாருமே வருஷம் வருஷம் கோடை காலத்துல வந்து திருவிழா நடத்துவாங்க. சரி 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 ப்ரோ, அது வந்து இப்ப நீங்க திருவிழா பத்தி ஃபுல்லா சொல்லிட்டீங்க. ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் வரலாறு வந்து எப்படி அவர் எங்க எப்படி வந்தாரு அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. நான் சொல்றேன். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம பூலோகத்துல பூலோகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவபெருமான் பார்வதி அம்மா ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆஹ் பார்வதி அம்மா வந்து அதான் சிவபெருமான் என்ன சொல்றாரு பார்வதி அம்மாட்ட, நான் போய் கீழே போய் படி அளந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பூலோகத்து பூமிக்கு வந்து நான் படி அளந்துட்டு மே மேலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு போய் நான் போய் ப படி அளந்துடுவேன்னு சொல்லிட்டு பார்வதி அம்மாட்ட சொல்றாரு. சிவபெருமான் எப்பவுமே தனிக்கு போவாராம் காலைல காலை. அப்போ வந்து படின்னு என்ன ப்ரோ நினைப்பீங்க, படினா வேற ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லை. நம்ம வந்து நம்ம பூமியில வந்து வாழ்றோம் தெரியுமா மக்கள், அந்த மக்களுக்கு வந்து அதாவது வாயிலா ஜீவனுக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தானியம், அதே அதே மாதிரி சாப்பாடு, இது பேர் தான் வந்து படி வந்து சொல்ல சொல்லப்படுகிறது. அப்போ வந்து பார்வதி அம்மாட்ட சொன்ன உடனே பார்வதி அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, சின்னதா, அதாவது நம்ம எறும்பு இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சின்ன எறும்பு எடுத்து பாட்டிலுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சுட்டாங்க. இது எதுக்கு ப்ரோ அப்படின்னா, நம்ம உண்மையாவே நம்ம சிவபெருமான் வந்து படி அளக்குறாரா, இல்லை அது எல்லாத்துக்குமே படி கரெக்டா அளந்து கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லி பார்வதி அம்மா டெஸ்ட் டெஸ்ட் வைக்கிறாங்க. அப்ப சிவபெருமான் போயிட்டீங்க பாத்தீங்கன்னா அங்கிட்டு போய் படி அளந்து திரும்பி ஆஹ் மேலோகத்துல போயிடுறாரு. பாரி பார்வதி அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இந்த மாதிரி படி கொடுத்துட்டீங்களா, கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கொடுத்தோடனே சொன்னோடனே அது பார்வதி அம்மா சொல்றாங்க, இல்ல நீங்க வந்து படி வந்து இன்னும் ஒரு இன்னும் உயிர் பூமியில ஒரு உயிருக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சிவபெருமான் டவுட் ஆயிடுச்சு, இல்ல நான் எல்லாத்துக்குமே கரெக்டா கொடுத்துட்டேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கேட்டோடனே உடனே பார்வதி அம்மா பாத்தீங்கன்னா அந்த சின்னதா ஒரு பாட்டில் எறும்பை அடைச்சு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த எறும்பு எடுத்து இப்படி பாக்குறாங்க. பார்த்த உடனே அந்த எறும்பு கிட்ட சின்னதா ஒரு அரிசி, நம்ம சா சாப்பாடு யூஸ் பண்ண பாத்தீங்கன்னா அந்த அரிசி இருக்கு. பார்வதி அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா என்னடா இது எப்படி அரிசி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டவுட் ஆயிடுச்சு. உடனே சிவபெருமானுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து ஆஹ் பார்வதி அம்மா பிடிச்சி ரொம்ப திட்டுறா. திட்டிட்டு, இனிமேல் என்னையும் நீ சந்தேகப்பட்ட, நீ கைலாசத்துல இருக்கக்கூடாது, நீ முதல் கீ ஆஹ் கீழே போயிரு, அதாவது ஆஹ் பூமிக்கு போயிரு, பூமி பூமிக்கு போயிரு அப்படின்ட்டாங்க. உடனே பார்வதி அம்மா இருந்துட்டு இல்ல என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கதறின உடனே அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, நான் சொன்னது சொன்னதுதான், நீ சந்தேகப்பட்ட, நீ கீழே போ, கீழே போயிட்டு கொஞ்ச நாளைக்கு நீ வந்து என்னைய சுடுகாடு பார்த்தீங்களா, சுடுகாட்டுல என்னைய வச்சு தவம் பண்ணு, கொஞ்ச நேரம் கழிச்சு நான் நீ உன் தவம் என்னை வந்து சேர்ந்ததுக்கப்புறம் நான் வந்து உன்னை பார்க்குறேன், பார்த்துட்டு உன்னை மேல வந்து கைலாசம் உன்னை கூட்டு வரேன்னு சொல்லி சிவபெருமான் சொல்றாரு. உடனே பார்வதி அம்மா இருந்துட்டு சரின்னு சொல்லிட்டு கீ பூமிக்கு வந்துட்டாங்க. பூமிக்கு வந்து ஆஹ் சிவபெருமானை வச்சு தவமா தவம் எடுக்கிறாங்க. தவம் இருந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சிவபெருமான் வந்து அவங்களுக்கு காட்சி தர்றாங்க. காட்சி தந்து இப்போ உனக்கு என்ன வேணும் கேள் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொன்னோடனே உடனே பார்வதி அம்மா சொல்றாங்க, ஆஹ் யோசிச்சு பார்த்துட்டு நம்ம என்ன கேட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு அழகான ஆண் குழந்தை வேணும். ஏன் ப்ரோ அப்படின்னா ஏன் அப்படின்னா ஏன் அப்படியே சிவபெருமான் கேட்குறாங்க, ஏன் உனக்கு அழகான ஆண் குழந்தைன்னு கேட்கும்போது அப்ப வந்து பார்வதி அம்மா சொல்றாங்க, நம்மளுக்கு மொத்தம் ரெண்டு மகனுங்க, ஒரு மகன் பாத்தீங்கன்னா பழனியில போய் உட்காந்துட்டான், இன்னொரு மகன் பாத்தீங்கன்னா சபரிமலை போய் உட்காந்துட்டான் அப்படின்னு சொல்லி பார்வதி அம்மா சொன்னதுக்கப்புறம் எனக்கு வந்து இன்னொரு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி பார்வதி அம்மா சொல்றாங்க. அப்போ வந்து சிவபெருமான் வந்துட்டு சரி உன் வாக்குப்படி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த மயானத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அந்த பார்வதி அம்மா வந்து சுடுகாட்டுல மயானத்துல வந்து தவம் இருந்தாங்க. அப்படி அந்த மயானத்துல வந்து ஒரு பொணம் இணைஞ்சிருக்கு. அந்த பொணத்துக்கிட்ட ஆஹ் இது மாதிரி அந்த பொணத்து கிட்ட போய் உன் கையேந்து நான் போனதுக்கப்புறம் உனக்கு வந்து ஒரு அழகான ஆண் ஆண் குழந்தை வரும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லிட்டு மறைஞ்சிடறாரு. அதே பார்வதி அம்மா போய் எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை சொன்னோடனே அந்த பொணத்துல இருந்து அப்படியே ஒரு சின்னதா, அதாவது ஒரு முண்டை மட்டும் ஒரு மதி வருது, தலை இல்லாம. உடனே பார்வதி அம்மா கோவம் வந்து மறுபடியும் தவம் இருந்து சிவபெருமான் வர வைக்கிறாங்க. உடனே சிவபெருமான் காட்சி அளிக்கிறாரு. மறுபடியும் காட்சி அளிச்சு இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டோடனே சிவபெருமான் சொல் சொல்றாரு, சாரி பார்வதி அம்மா சொல்றாங்க, உன்கிட்ட அழகான ஆண் குழந்தைன்னு கேட்டேன், ஏன் இப்படி ஒரு முண்டா மட்டும் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு உடனே உடனே சிவபெருமான் இருந்துட்டு அவர் மூணாவது நெற்றிக்கண் திறந்து ஆஹ் குழந்தைய கொடுக்குறாரு. அதாவது குழந்தைக்கு உருவம் கொடுக்குறாரு. உருவம் உருவம் கொடுக்குற கை காலு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஹ் தலை கொடுத்தோடனே அழகான ஒரு ஆண் குழந்தைய பிறக்குது. பிறந்ததுக்கு அப்புறம் அப்புறம் சிவபெருமான் வந்துட்டு நீ இந்த குழந்தைய தூக்கிட்டு கைலாசம் வந்து சே கைலாசம் சேரு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அப்படியே காட்சி வந்து மறைஞ்சிடறாரு. அப்புறம் பார்வதி அம்மா எப்பயும் போல கை அமுதம் கொடுத்துட்டு கைலாசம் போயிடுறாங்க. கைலாசம் போயிட்டதுக்கு அப்புறம் அப்ப பார்வதி அம்மா வந்து ரொம்ப வந்து செல்லமா வளர்க்குறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த சுடுகாட்டுல இருந்து வந்துச்சு பாத்தீங்களா, அது வந்து இந்த நெருப்பு வந்து சுடருட்டு எரியுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, சுடருட்டு எரிஞ்ச உடனே sudalai அப்படின்னு சொல்லி பேர் வருது. பேர் வந்ததுக்கப்புறம் sudalai என்று பார்வதி அம்மால அழைக்கப்படுறாங்க. பா பார்வதி அம்மா சிவபெருமாள் sudalai என்று அழைக்கப்படும் சொல்லி பேர் வச்சுட்டு அப்போ பார்த்தீங்கன்னா sudalai வந்து நல்லா sudalai கருப்பசாமி வந்து நல்லா வளர்க்குறாங்க. வளர்த்தக்கப்புறம் அவர் வந்து ஒரு சின்ன ஒரு இதுக்கப்புறம் நம்ம வந்து அம்மாட்ட வந்து அமுதம் குடிப்போம்ல, அந்த மாதிரி அவரும் பா பார்வதி அம்மாட்ட வந்து அமுதம் குடிச்சு குடிச்சிட்டு வளர்றாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மா வந்து எல்லாருமே வந்து நைட் தூங்குறாங்க. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா தொட்டிலிருந்து எந்திரிச்சு கீழே போய் பூலோகம் போய் ஆஹ் அந்த ஒரு பொணம் எரிஞ்சது ஏதோ வாடை தெரிஞ்சிருக்கு போல, அந்த வாடையை சுவாச்சிட்டு போய் அந்த பொணத்தை போய் எரிஞ்சதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பேய்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு இவர் திரும்பி மேலே வந்து எப்பயும் போல படுத்துட்டாரு. பார்வதி அம்மா காலை எந்திரிச்ச உடனே sudalai கிட்ட sudalai கருப்பசாமிகிட்ட போய் எப்பயும் போல நிற்கிறாங்க. நின்னதுக்கப்புறம் என்ன உங்க மேல பணம் வாட வருது அப்படின்னு பார்வதி அம்மா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆட்டுறாலே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. நைட் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே இவன் பணம் சாப்பிட்டான்னு சொல்லி தெரிய வருது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான்ட்ட எல்லாமே சொல்றாங்க. உடனே சிவபெருமான் கோவம் வந்து இவன் இவன் வந்து பணம் சாப்பிட்றவன், இவனுக்கு கைலாசத்துல வேற வேலையே இல்லை, இவன் வந்து ஃபர்ஸ்ட் பூமிக்கு போக சொல்லிடு அதாவது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அம்மாட்ட வந்து முறையிடுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சு sudalai கருப்பசாமி என்ன சொல்றாருன்னா, நான் கைலாசத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒத்த காலம் நிக்கிறாரு. உடனே சிவபெருமான் வந்து ஏன் என் வார்த்தை, அதாவது நீ என்னோட வார்த்தையவே நீ தவிக்கிறியா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவம் வந்து தாண்டவாட்டம் ஆடுறாரு. தாண்டவாட்டம் ஆடின உடனே அப்ப sudalai இருந்துட்டு sudalai கருப்பசாமி இருந்துட்டு அசரமாய் தெரியல. அப்புறமேலு சிவபெருமான் வந்து நீ என்ன பண்ண கைலாசத்துக்கு போ அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. அப்ப sudalai கருப்பசாமி என்ன சொல்றாருன்னா, நான் கைலாச கைலாசம் விட்டு போகணும்னா எனக்கு ஒரு எனக்கு வந்து ஒரு மூணு வாக்கு தரணும். என்ன வாக்குன்னா, மொதல் வாக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னை நம்பி வரவங்க, அதாவது என்னை நம்பினவங்களுக்கு வந்து நான் நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்கிறாரு. நான் என்ன சொன்னாலும் பலிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கணும். சரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி நான் பேய்ங்களே தலைவனா இருக்கணும், நான் தான் என்னை கண்டா பேய் நடுங்கணும், பேய் கட்டி தலைவன் நான் இருக்கணும்னு சொன்னோடனே அதுக்கு சரின்னு சிவபெருமான் சொல்றாரு. அப்புறம் கடைசியா பாத்தீங்கன்னா என்னை நம்பி வந்தவங்க யா எந்த கெட்ட செஞ்சாலும் நான் வந்து அவங்களை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே உடனே அதுக்கு இந்த மூணு விஷயத்தையுமே கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் நீ சொன்னது அப்படி நடக்குன்னு சொல்லி வாக்கு வாக்குறுதி கொடுக்குறாரு. உடனே Sudalai Madan சாமியும் வந்துட்டு கீழே எப்பயும் போல வந்துட்டாரு. பூமிக்கு வந்து இவர் எங்க போய் தஞ்சம் வருதுன்னு தெரியாம அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு போய் கன்னியாகுமரி பகுதி போற கன்னியாகுமரி பகுதியில பகவதி அம்மன் கோயில் ஒன்று இருக்கு. பகவதி அம்மன் கோயில் கிட்ட போய் அங்க வந்து ஒரு திருவிழா நடக்குது. ஆஹ் ஏன் பகவதி அம்மன் கோயில் சூஸ் பண்றாருன்னா, அங்க பகவதி அம்மன் வந்து பாத்தீங்கன்னா அம்மா மாதிரி, அதாவது பார்வதி அவங்க அம்மா இருக்க பாத்தீங்கன்னா அவங்க அம்மா மாதிரி அதே உருவத்துல இருக்காங்க. உடனே பகவதி அம்மன் ஆஹ் சூஸ் பண்ணிட்டு நம்ம நம்ம இங்க வந்திருக்கிறது வந்து அம்மாவுக்கு தெரியணும், பகவதி அம்மனுக்கு தெரியும்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது திருவிழா எடுத்து நடத்தும் போது ஒரு பெண்மணி ஒருத்தன் இருக்காங்க. பெண்மணி சாமி கும்பிட்டு இருக்கும்போது ஒருத்தன் ஆஹ் காமமா அந்த பெண்மணி பார்க்கறான். உடனே Sudalai Madan சாமி எடுத்து அருவா எடுத்து அவன் தலையை அப்படியே ஒரே ஒரே தான் போட்டுறாரு. போட்ட உடனே அப்படியே அது போய் பகவதி அம்மன் காலில் கால் கிளம்பி விழுகுது. உடனே பகவதி அம்மன் கால் கால் கிளம்பி விழுந்தோடனே பகவதி அம்மன் இறங்கி, யாரா அது, நான் இங்க இருக்கும்போது யாரா என்ன யாரா என்னோட கோட்டைக்குள்ள வந்து யாரா இது பண்றேன்னு உடனே உடனே Sudalai Madan சாமி வந்து பகவதி அம்மன் காலில் போய் விழுந்துட்டாங்க. அம்மா நான் தாம்மா வந்திருக்கேன் Sudalai Madan அப்படின்னு உடனே, ஓ நீ தான் வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயம் சொன்ன உடனே எனக்கு வந்து தஞ்சடைய தஞ்சமுடைய வேற இடம் இல்லம்மா அப்படின்னு உடனே, சரி நீ வந்து என்னோட கோயிலே தஞ்சம் அடைஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஆஹ் பகவதி அம்மன் சொல்றாங்க. ஆஹ் என்னோட தங்க என் கூட நீ இருந்துக்கோ, அதாவது என் கோயிலுக்கு ஏன் அப்படின்னா பகவதி அம்மன் கோயில்கிட்ட அங்க வந்து ஒரு ஒரு பொக்கிஷம் ஒன்று இருக்கு, அதாவது புதையல் ஒன்று இருக்கு, அந்த புதையல் வந்து நீ தான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் பாதுகாக்கிறேம்மா, என்னை மீறி உங்களுக்கு தொட முடியாதுன்னு சொல்லி Sudalai Madan வாக்கு கொடுக்குறாரு. அப்ப அப்ப வாக்கு கொடுத்த உடனே Sudalai Madan ஒரே ஒரு கண்டிஷன் வைக்கிறாரு. எனக்கு வந்து இங்க இருக்கிற பொங்கல் அது சாப்பாடு மட்டும் எனக்கு பசி தீராது, எனக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் மதியம் செவ்வாய் வெள்ளி மட்டும் நான் போய் பொணங்களை மட்டும் போய் சாப்பிடுவேன், நைட்ல போய் ஆஹ் பொணம் சாப்பிட்டு நான் எப்பயும் போல வந்துடுவேன், அந்த ரெண்டு நாள் மட்டும் நீங்க அனுமதி தரணும் அப்படின்னு உடனே ஆஹ் பகவதி அம்மனும் சரி அப்படின்னு சொல்லி அனுமதி தந்துடுறாங்க. அந்த ரெண்டு நாள் மட்டும் நீ போய் பணங்களை தின்னுக்கோ அப்படின்னு சொல்லி அனுமதி தந்த உடனே அவரு பகவதி கோயில் இருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்டு கேரளால ஒருத்தர் மாந்திரிகர் ஒருத்தர் இருக்காரு. அவரு பாத்தீங்கன்னா பகவதி அம்மன் ஒரு பெரிய பக் பக்தியை சொல்லலாம். அவங்க வந்துட்டு அவர் பாத்தீங்கன்னா இங்க கன்னியாகுமரியில இந்த மாதிரி ஒரு பகவதி அம்மன் பகவதி அம்மன் கோயில்ல ஒரு புதையல் ஒன்று இருக்குன்னு சொல்லி தெரிய வருது அவருக்கு. உடனே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இது யார் வந்து எப்படி எடுக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா Sudalai Madan சாமி வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை பணத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கே அவர் வந்து அவர் ஆற்றல் மூலியம் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு Sudalai Madan சாமி வந்து அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந் செவ்வாய்க்கிழமை வந்த உடனே இப்போ பணங்களை சாப்பிட போயிட்டாரு. அப்போ மாந்திரிகர் வந்து அந்த அந்த புதையலை வந்து எடுத்துட்டு அவரோட இடத்துக்கு போனதுக்கப்புறம் உடனே Sudalai Madan சாமி வந்த உடனே அந்த புதையலை காணா. உடனே கோபமாகி போய் பகவதி காலில் விழுந்து யாருன்னு சொல்லி இவர் கேட்கும் போது பகவதி வந்துட்டு அவன் என்னோட பக்தர் பக் பக்தர் தான், எனக்கு புதையல் முக்கியம் இல்லை, அவன் என்னோட பக்தர் தான், நீ அவனை வெற்று அப்படின்னோடனே Sudalai Madan கோவம் வந்துருச்சு. நான் எப்படி நான் விடுவேன், அதாவது நான் காவல் இருக்கும் போது உன்கிட்ட இருந்து எப்படி அவன் புதையல் எடுத்துட்டு போறான்னு சொல்லி கோவம் வந்து நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. போயிட்டு அவன்கிட்ட அந்த அவன் வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு கேரளா போனோடனே அவரு தெரிஞ்சுட்டு பதினெட்டு மந்திர கட்டு கட்டி வச்சிருக்காப்புல. ஆஹ் அந்த மாந்திரிகர் கட்டி வச்ச உடனே Sudalai Madan சாமியால உள்ளே போக முடியல. அப்ப அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு வயசான தோற்றத்துல ஆஹ் பிச்சை கேட்கிற மாதிரி பக்கத்துல போய் ஆஹ் பிச்சை கேட்க கதவு தட்டி பிச்சை கேட்கும் போது அவங்க மாந்திரிக பொண்ணு ஒருத்தவங்க வந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்து போட வராங்க. உடனே மாந்திரிக பொண்ணு தூக்கிட்டு இவர் உள்ள போயிட்டாரு. இவர் பார்த்துக்கிட்டே யாரும் மாந்திரிகை பார்த்துக்கிட்டே இருந்த உடனே ஆஹ் இவரு உடனே ஒரு காட்டுக்குள்ள ஓடிட்டாரு. Sudalai Madan சாமி பொண்ணு மாந்திரிக பொண்ணு கூட்டிட்டு மாந்திரிக உடனே அவரு போன அதே காட்டுக்குள்ள, அதாவது Sudalai Madan சாமி தான் அந்த பொண்ணை தூக்கிட்டு போன தெரியாம ஒரு பிச்சைக்காரன் தூக்கிட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவத்திலேயே அந்த பிச்சைக்காரன் நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு போறாரு. அங்க போய் பார்த்தா Sudalai Madan சாமி வந்து ரொம்ப ஆக்ரோஷமா நிக்கிறாரு. நின்றுட்டு அந்த மாந்திரிகரை வந்து ரெண்டு துண்டா வெட்டி பண்ணி அதே ஒரு மயான மாதிரி எரிச்சு அப்படியே அங்கேயே அவரை சாப்பிட்டுறாரு. சாப்பிட்ட உடனே அப்படியே அங்கேயும் சாப்பிட்ட உடனே அப்படியே எல்லாத்துக்குமே தெய்வமா அந்த புதையல் எடுத்து வந்த உடனே அப்படியே தெய் எல்லாத்துக்குமே தெய்வமா அந்த ஊர் ஃபுல்லா காட்சி அளிச்சு அப்படியே அங்கேயே ஆற்றல் ஆற்றல் வந்து அங்கேயே இருந்துக்கிட்டாரு. அதாங்க ஆஹ் Sudalai Madan சாமி வந்து ஆஹ் அவர் கடைசியா சொன்னது, என்னை நம்பி வரவங்க நான் எப்படிதான் நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே தஞ்சம் அடைஞ்சிட்டாரு. அதே இடத்துல பகவதி அம்மன் கூடயே தஞ்சம் அடைஞ்சுக்கிட்டாரு. அதாங்க ஆஹ் இன்ன வரைக்கும் நம்ம தென்பகுதியில தூத்துக்குடியா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், கன்னியாகுமரி இருக்கட்டும், இந்த மூணு இடத்துல கோடைக்கால திருவிழா எப்பவுமே கிராண்டா நடந்துகிட்டே இருக்கும். வருஷத்துக்கு ஒரு தாட்டி கோடைக்கால திருவிழா வந்து எப்பவுமே அந்த தென்பகுதியில ஆஹ் சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இன்ன வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஓகே கைஸ், இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாவது ரியல் ரியல் இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்க இன்ஸ்டாகிராம இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணி வாய்ஸ் பண்ணி ஷேர் பண்ணலாம். இல்லைன்னா மெயில் மெயில் போய் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். நீங்க பண்ற எல்லாமே நம்ம வீடியோ மேக் பண்ணி போறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் செட்டிங் அமைங்க. அப்பதான் போற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைக், ஷேர், கமெண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க இந்த வரலாறை.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்ல நீங்கள் கமெண்ட்ல எந்த டவுட் கேட்டாலுமே நம்ம கம் ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுவோம். ஓகே கைஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் மணி.